அத்தியாயம் 394, நட்சத்திர அணி அழிக்கப்பட்டது, பாகம் 2. கையேர் ஒரு கணம் அசையாமல் நின்றாள். பின்னர் உடனடியாக திரும்பினாள். தன் ஆன்மீக இறக்கைகளை விரித்து முழு வேகத்தில் அவற்றை அடித்து மின்னல் போல தப்பிக்க முயன்றாள். ஆனால் சிங் சுவோ அவளை விட்டு விடுவானா? அவனது குறைந்த வேகமான மந்திர உச்சரிப்பு வெடிப்பு போல வெளிப்பட்டது. அவன் கையிலிருந்த மந்திரக்கோல் முன்னோக்கி நீண்டது. ஒரு ஆரஞ்சு நிற கை அதிலிருந்து தோன்றி கையேரை பிடிக்க நீட்டியது. இது நட்சத்திர டிமானி பற்றுதல், நட்சத்திர டிமான்களால் பயன்படுத்தப்படும் மிகச் சிறந்த கட்டுப்பாட்டு மந்திரம். நட்சத்திர டிமானின் பார்வையில் அந்த கையேர் ஏற்கனவே இறந்தவள். டிமான்களில் மிகவும் வலிமையான மந்திர இனமான நட்சத்திர டிமானுக்கு மிகச் சிறந்த உணர்வு இருந்தது. இந்த உணர்வுதான் அவனது உயிரை காப்பாற்றியது. அவன் கையேரின் இருப்பை சரியான நேரத்தில் கவனித்தபோது. எட்டாவது படியில் இருந்தாலும் கையேர்களுக்கு எதிராக அவன் பலவீனமாக இருந்தான். எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டால் நட்சத்திர டிமான்கள் முழுக்க முழுக்க மந்திர இனம். அவர்களது மந்திரம் மிகவும் வலிமையானது. ஆனால் எச்சரிக்கையின்றி தாக்கப்படும்போது உடனடியாக ஆபத்தில் இருந்தார்கள். முந்தைய தாக்குதலின் மூலம் இது ஏழாவது படியில் உள்ள ஒரு மனித கையேர் என்று அவனால் உணர முடிந்தது. ஆனால் அவளது பயிற்சி மிகவும் உயர்ந்ததாக குறைந்தபட்சம் ஏழாவது படியின் ஐந்தாவது தரத்தில் இருக்க வேண்டும். இல்லையெனில் அவளால் அவனை நெருங்கி அவனது பாதுகாப்பு உபகரணங்களை சேதப்படுத்த முடியாது. ஆனால் அதனால் என்ன? நட்சத்திர டிமானி பற்றுதல் நட்சத்திர டிமான்களின் மிகவும் வலிமையான இயற்கை மந்திரங்களில் ஒன்று. இதை உச்சரித்து விடுவிக்க வேகமாக இருப்பது மட்டுமல்லாமல் இது ஏழாவது படியின் கட்டுப்பாட்டு மந்திரம். இதிலிருந்து விடுபட ஒரு கையருக்கு நிறைய நேரம் தேவைப்படும். இது அவனது அணியும் அவனும் எதிரியை கிழித்தெறிய போதுமான நேரம். ஆனால் நட்சத்திர பற்றுதலால் கட்டுப்படுத்தப்பட்ட கையேரின் கண்களில் மிகுந்த கொலைவெறி நிரம்பியபோது சிங்சுவோ மிகவும் அதிர்ச்சியடைந்தான். கையேரிடமிருந்து ஒரு மிகுந்த கொலைவெறி வெடித்தது. உடனடியாக ஒரு கரும்போன் ஒளி மின்னியது, அழிவு புயல் போல. எண்ணற்ற கரும்பொன் நிற கத்திகள் உடனடியாக தோன்றி வெடித்து நட்சத்திர டிமானி பற்றுதலின் கட்டுப்பாட்டை அழித்தன. இதற்கிடையில் 100 மீட்டர் தொலைவில் உள்ள ஒரு வீட்டிலிருந்து ஒரு வெள்ளை ஒளி உடனடியாக சுற்றுப்புறத்தை ஒளிரச் செய்தது. அது கையேர் மீது விழுந்து ஒரு வலுவான இழுக்கும் சக்தியுடன் அவளது திசையை மாற்றி அவளை அந்த வீட்டை நோக்கி இழுத்தது. அவர்களை கொல்! இந்த கோபக் கூச்சலுடன் சிங் சுவோவின் முதுகிலிருந்து ஒரு ஆரஞ்சு ஒளி வெளிப்பட்டது. அவனது ஆன்மீக இறக்கைகள் விடுவிக்கப்பட்டன. மற்ற டிமான்களும் அவனை பின்பற்றினர். டிமானி கரடியைத் தவிர மற்றவர்கள் அந்த வெள்ளை ஒளியின் திசையை நோக்கி வேகமாக பறந்தனர். டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களின் வரிசையில் டிமானி கரடி கையேரை நோக்கி ஓடியது. பறக்கும் திறனை பயன்படுத்தி மற்ற டிமான்கள் வெள்ளை ஒளியின் திசையை துரத்தினர். அதே சமயம் சிங் சுவோ தங்கள் அணித் தலைவராக சற்று பின்னால் இருந்தான்.
திடீரென பறந்து கொண்டிருந்த சிங் சுவோவுக்கு ஒரு பயங்கரமான உணர்வு தோன்றியது. அவனது மனதில் எந்த எதிரியையும் அல்லது ஆபத்தையும் உணரவில்லை, ஆனால் அவனது உள்ளுணர்வு ஒரு பேரழிவு நிலைமை வரப்போகிறது என்று கூறியது. எட்டாவது படியில் உள்ள ஒரு வலிமைமிக்கவனாக சிங் சுவோ எந்த நேரத்தையும் சிந்திக்காமல் அவனது கண்களில் ஒரு அடர்ந்த ஒளி மின்னியது. ஒரு வலுவான ஆரஞ்சு ஒளி அவனது உடலிலிருந்து பரவி அவனைச் சுற்றிய காற்றில் தாக்குதல் தொடுத்தது. யாரும் இல்லையா? அவனது உயிருக்கு அச்சுறுத்தல் உணர்ந்ததால் சிங் சுவோ இந்த முழு முயற்சி தாக்குதலை தொடுத்தான். எட்டாவது படியில் உள்ள ஒரு வலிமைமிக்கவனின் உறுப்பு அதிர்ச்சியின் வலிமையை கருத்தில் கொண்டால் அவர்கள் காற்றில் இருந்தது அதிர்ஷ்டம், இல்லையெனில் மேஜர் ஜாக்ஸ் நகரம் ஒரு பேரழிவை சந்தித்திருக்கும். 100 மீட்டர் விட்டத்தை உள்ளடக்கிய ஒரு வெடிப்பு ஏற்பட்டது. ஆனால் அவனது ஆச்சரியத்திற்கு அவன் எல்லா திசைகளிலும் தொடுத்த முழு வலிமை தாக்குதல் எந்த பயனும் தரவில்லை. மாறாக அவனது உள்ளார்ந்த ஆழமான ஆபத்து உணர்வு மேலும் வலுப்பெற்றது. ஏதோ சரியில்லை, எதிரி அருகில் இல்லை. சிங்சுவோ திடீரென உணர்ந்தான். அவனது பாதுகாப்பு ஒரு இடத்தில் பலவீனமாக இருந்தது, காற்று. அந்த நேரத்தில் ஒரு மயிர் நிறைந்த சாம்பல் ஒளி தோன்றியது, ஆன்மீக ஆற்றலின் எந்த அறிகுறியையும் வெளிப்படுத்தாமல், ஆனால் ஒரு சோகமான, அழகான உணர்ச்சிகரமான உணர்வை வெளிப்படுத்தியது. ஒரு உருவம் கூட தோன்றாமல் அசாசின்களின் மகாராணியின் சாம்பல் பளபளப்பு மட்டுமே திரண்டது. சிங்சுவோவின் பதில் இறுதியாக தாமதமாகிவிட்டது. இப்போது அவனால் செய்ய முடிந்தது எல்லாம் தனது முழு ஆற்றலையும் விடுவித்து தனது முழு ஆன்மீக ஆற்றலுடன் வெடித்தெழுவது மட்டுமே. தனது ஆன்மீக இறக்கைகளை விரித்து ஒரு கோபமான கூச்சலுடன் அவன் தனது மந்திரக்கோலை உயர்த்தினான். ஆனால் முன்பு தொடுத்த அந்த எல்லா திசைகளையும் உள்ளடக்கிய முழு வலிமை தாக்குதல் அவனது ஆன்மீக ஆற்றலின் பெரும் பகுதியை உட்கொண்டிருந்தது. எட்டாவது படியில் உள்ள ஒரு வலிமைமிக்கவனாக இருந்தாலும் முழு வலிமை தாக்குதலுக்குப் பிறகு அவனுக்கு ஆன்மீக ஆற்றலை மீட்க சிறிது நேரம் தேவைப்பட்டது. ஆனால் அந்த சோகமான சாம்பல் நிறம் அந்த நேரத்தில் இறங்கியது, வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி. அந்த நேரத்தில் எல்லா டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களும் உடனடியாக நின்று உள்ளுணர்வாக வானத்தை பார்த்தனர். அவர்களுக்கும் உள்ளுணர்வால் ஒரு நெருக்கடி உணர்வு ஏற்பட்டு மேலே பார்த்தனர். அப்போது வானம் இருண்டது. வானம் சாம்பல் நிறமாக மாறியது. மேகங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டது போல அடர்ந்த கொலைவெறி எல்லாவற்றுக்கும் மேலே மிதந்தது. பாப்! அவனது ஆன்மீக இறக்கைகள், மந்திரக்கோல், மண்டை ஓடு அல்லது வேகமாக குறையும் ஆன்மீக ஆற்றல் எதுவும் அந்த சோகமான சாம்பல் ஒளியால் உறிஞ்சப்படுவதை எதிர்க்க முடியவில்லை. சிங்சுவோவின் முகத்தில் நம்ப முடியாத பாவனை தோன்றியது. அவனது உடல் வானில் உறைந்தது. இந்த நேரத்தில் ஒரு ஜோடி ஆழமான கருப்பு ஆன்மீக இறக்கைகள் வானில் விரிந்தன, ஒரு நேர்த்தியான உருவத்துடன் இணைந்தன.
அதே நேரத்தில் ஒரு பொன்னிற உருவம் மின்னல் போல வானில் தோன்றியது. அது அந்த கருப்பு இறக்கைகளை அடைந்தது. பின்னர் ஒரு பிரகாசமான ஒளி திடீரென அதன் மார்பிலிருந்து வெடித்தது. அடுத்த கணத்தில் கருப்பு ஆன்மீக இறக்கைகளை கொண்ட உருவம் டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களுக்கு நிகழ்வை புரிந்து கொள்ள நேரம் கொடுக்காமல் பொன்னிற ஒளியின் பிரகாசத்தில் மறைந்தது. இதுவரை உயிரற்ற தோற்றத்தில் இருந்த சிங் சுவோ மெதுவாக வானிலிருந்து விழுந்தான். அவனது நட்சத்திர டிமான்களுக்கு உரிய ஆரஞ்சு ஆன்மீக ஆற்றல் இன்னும் எரிந்து கொண்டிருந்தது. ஆனால் அவனது ஆன்மா ஏற்கனவே அசாசின்களின் மகாராணியின் ஆன்மீக அடுப்பால் அழிக்கப்பட்டிருந்தது. பொன்னிற ஒளி மீண்டும் மின்னியது. அந்த பொன்னிற உருவம் ஒரு சுழற்சியுடன் சிங் சுவோவின் உடலை மறையச் செய்தது. பொன்னிற உருவம் குறைந்த உயரத்தில் ஒரு நேர்த்தியான வளைவை வரைந்து வானத்தில் உயரமாக உள்ள மேகத்தை நோக்கிச் சென்றது. எல்லா டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களும் திகைத்து இப்போது நடந்தவற்றை கற்பனை செய்ய முடியாமல் பார்த்தனர். சிங்சுவோ இப்படி இறந்திருப்பது எப்படி சாத்தியம்? அவனது மரணம் ஒரு நம்ப முடியாத காட்சியாக இல்லையா? மேலும் முக்கியமாக, அவர்களது உணர்வுகளின்படி தோன்றிய எதிரி அவ்வளவு வலிமையாக இல்லை. ஆனால் அவர்கள் எட்டாவது படியில் உள்ள நட்சத்திர டிமானான சிங்சுவோவை கொன்றனர். இப்படி ஒரு பதுங்கு தாக்குதலில் அவன் இறப்பது எப்படி சாத்தியம்? டிமானி கரடி கோபத்துடன் கத்தியது, எதற்காக காத்திருக்கிறீர்கள், அவர்களை துரத்தாமல்? இந்த கூச்சலின் போது அதன் வலது கால் தரையில் வலுவாக மிதித்தது. ஒரு காதை கிழிக்கும் பெரும் சத்தத்தை உருவாக்கி சுற்றியுள்ள கட்டடங்களின் பெரும் பகுதியை இடித்து அவற்றை ஒரு குவியல் இடிபாடுகளாக மாற்றியது. மற்ற டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்கள் இறுதியாக பதிலளித்தனர். ஏழாவது படியில் உள்ள 8 வலிமைமிக்கவர்கள் வானத்தை நோக்கி விரைந்தனர். தொலைவில் சுருங்கிக் கொண்டிருந்த அந்த பொன்னிற உருவத்தை துரத்தினர். பறக்க முடியாத டிமானி கரடி அதே இடத்தில் நின்று வானத்தை பார்த்தது. அதன் ஆச்சரியத்திற்கு அந்த பொன்னிற உருவத்திற்கு 4 ஆன்மீக இறக்கைகள் இருந்தன. அவனது பறக்கும் வேகம் டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களுடன் ஒப்பிட முடியாத அளவு வேகமாக இருந்தது. திடீரென டிமானி கரடிக்கு ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. மேகங்களில் இருக்கலாமோ? துரத்த வேண்டாம், திரும்பி வாருங்கள். அது வானத்தை நோக்கி கத்தியது. ஆனால் ஒரு நகரத்தின் நடுவில் நின்று மற்ற டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்கள் ஏற்கனவே 100 மீட்டர் உயரத்தில் இருந்தனர். அவர்களது ஆன்மீக ஆற்றலின் அலைவுகளுடன் சேர்ந்து அதன் கூச்சலின் ஒலியை அனைத்தும் மறைத்தன. அவனால் செய்ய முடிந்தது வானில் மறைந்து கொண்டிருந்த அந்த 8 டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களை பார்ப்பது மட்டுமே. பெரிய டிமானி கரடிக்கு திடீரென மின்னல் தாக்கியது போன்ற உணர்வு ஏற்பட்டது. ஏமாற்றப்பட்டோம், நாங்கள் ஏமாற்றப்பட்டோம். கையேர் தோன்றி தாக்குதலை நிறுத்திய தருணத்திலிருந்து அவர்கள் ஒரு நுணுக்கமான பொறியில் விழுந்தது போல தோன்றியது. சிங்சுவோவின் மரணம் அவர்களின் நட்சத்திர அணி டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர் குழுவை தலைவனற்ற பாம்பாக மாற்றியது. கோபத்திலும் பதற்றத்திலும் அவர்கள் எதிரிகளின் பொறியில் முழுவதுமாக விழுந்தனர். ஆனால் இப்போது அதை மாற்ற முடியவில்லை. டிமானி கரடி முழு வலிமையை பயன்படுத்தியது. ஆனால் இது அவன் மூளையற்றவன் என்று அர்த்தமல்ல.
மாறாக, உயர்ந்த டிமானாக, அவனது புத்திசாலித்தனம் சிங் சுவோவை விட பெரிதாக பின்தங்கியிருக்கவில்லை. குறுகிய மயக்கத்திற்குப் பிறகு, அவன் உடனடியாக கையை உயர்த்தி, ஒரு கருப்பு பொன்னிற பந்தை வீசினான். அது வானத்தை ஊடுருவி, வானில் வெடித்து, ஒரு பெரிய ஊதா கருப்பு மேகத்தை உருவாக்கியது. இது டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்களின் அவசர சமிக்ஞையாகும். இப்போது, அவர்கள் செய்யக்கூடியது, மற்ற டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்கள் உதவிக்கு வருவதற்கு காத்திருப்பது மட்டுமே, அவரது அணியினர் டிமான் வேட்டை குழுக்களின் பதுங்கு தாக்குதலுக்கு எதிராக நீட்டிக்க முடியும் என்று நம்புவது. மனிதர்கள் முன்பு காட்டிய வலிமையிலிருந்து, அவர்கள் சந்தித்தது ஒரு மன்னர் தர டிமான் வேட்டை குழுவாக இருக்க வேண்டும். அவர்களது பக்கத்தில் 8 ஏழாவது படியில் உள்ள வலிமைமிக்கவர்கள் இருந்தனர். ஒரு மன்னர் தர டிமான் வேட்டை குழுவுக்கு எதிராக சிறிது நேரம் எதிர்க்க முடியும். துரதிர்ஷ்டவசமாக, டிமானி கரடி தவறாக நினைத்தது. அவர்கள் உண்மையில் ஒரு மன்னர் தர டிமான் வேட்டை குழுவை சந்தித்தனர். ஆனால் மன்னர் தர குழுவை விட குறைவாக ஆபத்தானதல்லாத ஒரு தளபதி தர டிமான் வேட்டை குழுவும் இருந்தது. மேகங்களில் பதுங்கியிருந்தது உண்மையான முக்கிய படை. இது 5 மன்னர் தர டிமான் வேட்டை குழு உறுப்பினர்கள் மற்றும் 5 தளபதி தர டிமான் வேட்டை குழு உறுப்பினர்களால் உருவாக்கப்பட்டது. டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்கள் தங்கள் செயல்களை கருத்தில் கொள்ள மனநிலையில் இல்லை என்று தோன்றியபோது, வானில் உள்ள மேகங்கள் பிரகாசமாகவும் வண்ணமயமாகவும் மாறின. போர் சிறிது நேரம் மட்டுமே நீடித்தது. மேலும் மூச்சு முட்டும் போர் ஒலிகளுடன் தலைவனற்ற நட்சத்திர அணி டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர் குழு அழிக்கப்பட்டது. இந்த டிமான் வேட்டையாளர் அழிப்பாளர்கள் ஏழாவது படியில் இருந்தாலும், அவர்களின் தலைவரும் மிகவும் வலிமையான உறுப்பினருமான சிங் சுவோவும் டிமானி கரடியும் இல்லாமல், ஒரு மன்னர் தர மற்றும் ஒரு தளபதி தர டிமான் வேட்டை குழுவுக்கு எதிராக எப்படி எதிர்க்க முடியும்? கடைசி உடல்கள் மீட்கப்பட்டபோது, லாங் ஹாவ்சென் மற்றும் டியான் கிங் ஒரு அர்த்தமுள்ள பார்வையை பரிமாறிக்கொண்டனர். அனைவரும் தங்கள் ஆன்மீக இறக்கைகளை அடித்து, விரைவாக தங்கள் தப்பிக்கும் பாதையை பின்பற்றினர். 10 நாட்களுக்கு மேல் மறைந்து வாழ்ந்த பிறகு, அவர்கள் காத்திருந்த வாய்ப்பு இறுதியாக வந்தது. சிங்சுவோவின் குழு மேஜர் ஜாக்ஸ் நகரத்திற்கு வந்ததிலிருந்து, அவர்கள் ஏற்கனவே அவர்களின் கண்காணிப்பில் இருந்தனர். அவர்களின் உத்தி மிகவும் எளிமையாக இருந்தது. அவர்களின் இரண்டு கையேர்கள் அணித் தலைவராக இருந்த நட்சத்திர டிமானை பதுங்கு தாக்குதல் செய்ய வேண்டும். பின்னர் லாங் ஹாவ்சென் யாட்டிங்கின் ஆன்மீக அடுப்பை பயன்படுத்தி மீட்கப்பட வேண்டும். பின்னர் லாங் ஹாவ்சென் எதிரிகளை வானத்திற்கு கவர்ந்திழுப்பான். ஆனால் அவர்களின் அசல் திட்டத்தில் கையேர் மற்றும் அந்த கையேர் நட்சத்திர டிமானுக்கு சில சேதங்களை ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும், இதனால் அவன் போரில் சேர முடியாது. ஆனால் கையேரின் அசாசின்களின் மகாராணி கத்தியால் நட்சத்திர டிமான் உண்மையில் கொல்லப்படுவான் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.